Hi friends, welcome to Jeevasumathi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோடய மாமனாரும் மாமியாரும் எங்களை சென்னைக்கு பார்க்க வந்திருக்காங்க. அந்த விளாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அடி நீதான் என் சந்தோஷம், பூவெல்லாம் உன் வாசம், நீ பேசும் பேச்செல்லாம் நான் கேட்கும் சங்கீதம்.
இந்த ஜென்ரேஷனில் இந்த மாதிரி மாமியார் கிடைக்க ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு. நான் எப்பயும் அதை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எங்கள் அத்தை வந்துட்டு ரொம்ப கேரிங்காக பார்த்துப்பாங்க. எல்லாமே அவங்க பொண்ணு மாதிரி எல்லாமே எனக்கு வாங்கிட்டு வருவாங்க. ஏன் இப்படி இந்த ரீசன் சொல்கிறேன் அப்படின்னா, எங்கள் அத்தை வந்துட்டு அவங்க மாமியார்ட்ட இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டாங்களாம். அதனால் என் மருமகளை என்றைக்கும் நான் கஷ்டப்படுத்தக்கூடாது, நல்லா பார்த்துக்கணும் அப்படின்ட்டு நான் அந்த வீட்டுக்கு வந்த நாள்லேருந்தே அப்படி தான் சொல்லுவாங்க. இன்ன வரைக்குமே அப்படி தான் என்னை பார்த்துட்ருக்காங்க. எந்த ஃபங்க்ஷன் எதாக இருந்தாலுமே எனக்கு ட்ரெஸ்ஸு எல்லாமே ஈக்குவலாக எடுத்து கொடுத்துருவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு எங்கள் அத்தைக்கு சண்டைலாம் வராதுன்னு சொல்ல மாட்டேன், வரும் தான். ஆனால் அப்பயே மறந்துடும். எங்கள் அத்தையை நான் யார்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டேன், என்னையும் அவங்க யார்கிட்டையும் விட்டு தர மாட்டாங்க. எங்களுக்குள்ளேயே அதை வச்சுப்போம். அவ்வளோ லவ் அண்ட் கேரிங் எனக்கு எங்கள் அத்தைக்கு இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ திங்ஸ் கொண்டு வந்திருக்காங்கன்ட்டு. இவ்வளோ லாங் டிஸ்டன்ஸில் வேணாங்க திங் காசு போட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாலும் அவங்க கேட்க மாட்றாங்க. அங்கிளும் அதான் சொன்னார், பட் அவங்க கேட்க மாட்றாங்க. இவ்வளோ திங்ஸுக்கு நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு எல்லாமே எங்களுக்கு எடுத்துனாங்க. ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், காய் எல்லாமே எடுத்து வந்துட்டாங்க. அப்புறமா அத்தைக்கு மாமாவுக்கு டீ போட்டு கொடுத்துட்டு அவங்க ரொம்ப நைட்டு ட்ராவல் பண்ணாலும் டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு தூங்கிட்டாங்க போயிட்டு. அதுக்கப்புறம் நான் தான் எல்லாமே சமைச்சேன். சாப்பாடு, ரசம், முட்டை இதெல்லாம் ஃபஸ்ட்டு பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஹஸ்பண்ட் டியூட்டியில் முடிச்சுட்டு வந்தாங்க. அப்புறம் அவங்க போய் நான்வெஜ் எடுத்துகிட்டு வர சொன்னால் மட்டன் எடுத்து வந்திருந்தாங்க. குக்கரில் வந்துட்டு வேக வச்சுட்டு அதுக்கு தேவையான மசாலா வந்துட்டு அரைச்சிட்டு இருந்தேன். எப்பவும் போல தான் வெங்காயம், தக்காளி, சோம்பு இதெல்லாம் போட்டு எண்ணெயில் தாளிச்சு விட்டு மசாலா ஐட்டம்ஸும் அதில் போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி தனியாக பேஸ்ட் எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் குக்கர்லேயும் கறி நல்லா வெந்துருச்சு. அதுவும் எடுத்துகிட்டு மட்டன் குழம்பு வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். சிக்கன், நண்டு இதெல்லாம் எடுக்கிறேன்னு சொன்னால் அவங்க தான் ஒரே நாளே எல்லாம் சாப்பிட வேண்டாம், நெக்ஸ்ட் டே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. அப்புறம் மட்டன் எடுத்துகிட்டு அப்புறம் வவ்வால் மீன் தான் 1 kg எடுத்துகிட்டு வந்தாங்க. அதை வாஷ் பண்ணிகிட்டு இருந்தேன். வாஷ் பண்ணும்போதே எனக்கு ஒரு வேலையை காட்டி விட்டுருச்சு. கையில் குத்திருச்சு, ரத்தம் வந்துட்டே இருந்துச்சு. என்னால் வாஷ் பண்ண முடியல. அப்புறம் ஹஸ்பண்ட் தான் ஹெல்ப் கூப்பிட்டு அவர் தான் வாஷ் பண்ணி கொடுத்தாங்க. வாஷ் பண்ணி கொடுத்துட்டு அவரும் டியூட்டி முடிச்சுட்டு வந்தாலும் அவங்களும் தூங்க சொல்லிட்டேன். அப்புறம் நெக்ஸ்ட்டு நானே மசாலாலாம் போட்டு மேக்னேட் பண்ணி வச்சுட்டேன். எப்பவும் போல் தான் மசாலா, மீன் மசாலா, வர மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கலருக்காக காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாத்தையும் போட்டு மேக்னேட் பண்ணி வச்சுட்டேன். மீன் ரொம்ப இருந்தனால ஈவினிங் போட்டு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாதி டிஃபன் பாக்ஸில் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ரிமைனிங் இருக்கிறது மட்டும் தான் அவங்களுக்கு தோசைக்கல்லில் போட்டு கொடுத்தேன். ஆயிலில் போடலன்னா அவங்களுக்கு சேராது எண்ணெயில் போட்டு எடுத்து மீன். அதனால தான் தோசைக்கல்லையே ஃப்ரை பண்ணி கொடுத்துட்டேன். அது என்னென்ன சமைச்சேன்னு வாங்க பார்க்கலாம். சுட சுட சாப்பாடு, மட்டன் குழம்பு தண்ணி குழம்பு மாதிரி வச்சுட்டேன். அப்போ நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி குழம்பு மாதிரி வச்சுட்டேன். அடுத்து எக்கு, ரசம், மீன் ஃப்ரை இது மாதிரி தான் செஞ்சு கொடுத்தேன். அவங்க விரும்பி சாப்பிட்டாங்க. உங்கள் மாமியார் மாமனார் வீட்டுக்கு வந்து எப்படி பார்த்துப்பீங்கன்னு மறக்காம கமெண்ட். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.